ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வாழைக்காய் வறுவல். தோலை உரிச்சிக்கிட்டு நல்லா வட்ட வட்டமாக நறுக்கணும். நறுக்கி நல்லா உப்பு போட்டு உரசி கழுவணும். முதல்ல நறுக்கிறேன். உப்பு போட்டு கழுவுனா தான் அதில் உள்ள துவர் போகும், நல்லாயிருக்கும் வாழைக்காய். உப்பு போட்டு எப்போதும் கழுவிடணும் வாழைக்காய் நறுக்கி செய்யும்போது. பாருங்கள், நறுக்கிட்டேன், அலசியாச்சு. உப்பு போட்டு உரசி கழுவுறேன். அலசி எடுத்துக்கிட்டாச்சு. சட்டியில் எண்ணெய் ஊற்றணும். கடுகு கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் போடுறேன். போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 வாழைக்காய்க்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா கொஞ்சம் பச்சை வாடை போக செத்த எண்ணெயில் வதக்கிட்டு வாழைக்காயை அள்ளி போடணும். வாழைக்காயை போட்டுக்கலாம். நல்லா மசாலா ஒன்று சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் பெரட்டி விடணும். பாருங்கள், வதக்கும். பெரட்டி விடுறேன். மசாலா ஒன்று சேரணும், எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடணும். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி விட்டு மசாலா ஒன்று சேர்கிற மாதிரி வதக்கணும். கொஞ்சம் துளி துளியாக இருக்கிறதையும் பரட்டி விடுறேன் பாருங்கள். மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரம், ஒரு 5 நிமிஷம் மூடிட்டு மறுபடியும் திறந்து பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ உப்பு தண்ணி தெளித்து விடலாம் கொஞ்சம் வேகிறதுக்கு. இப்போ நல்லா உப்பும் மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். தண்ணி தெளித்து பரட்டி விட்டு மூடி வைக்கலாம். அதே மாதிரி ஒரு 4-5 டைம் திறந்து பரட்டி பரட்டி விட்டு முருக விடணும். மேல் பக்கம் திருப்பி விடணும். கொஞ்சம் மூடி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் பரட்டி போடலாம். போட்டு மூடி வைக்கலாம்.
ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி பரட்டி விட்டேன். அது மாதிரி நீங்களும் பரட்டி விட்டு மூடி வைங்க. அந்த பாருங்கள், நல்லா முருகி வந்துருச்சு. இப்போ சாப்பிட சுவையாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கவே சாப்பிட ஆசையாக இருக்குல்ல, பாருங்கள்.